Selva Site subscribe அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் டிஎன் செட் எக்ஸாமுக்கு வந்து எப்படி அப்ளை பண்ணுறது பார்க்க போகிறோம். மொபைலில் நீங்கள் பண்ணுறதா பண்ணலாம், இல்லை டெஸ்க்டாப்பில் பண்ணுறதான்னு பண்ணலாம். இப்போ நான் கூகுளில் வந்து எம்எஸ் யூனிவர்சிட்டி அப்படின்னு சொல்லி டைப் பண்ணுறேன். இது மாதிரி மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டியோடைய ஹோம் பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இதில் டிஎன் செட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்னு சொல்லி ஒரு லைன் ஸ்க்ரோல் ஆகும். அதை கிளிக் பண்ணுங்கள். லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அது வந்து பார்த்து நீங்கள் ஈஸியாக வந்து உள்ளே போயிடலாம். இப்போ நீங்கள் வந்து உள்ளே போகும்போது இது மாதிரி ஒரு பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். இந்த பேஜில் நீங்கள் பேசிக் டீட்டெயிலாம் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கு முன்னாடி நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்து படிச்சுங்க. ஃபீஸ் வந்து எவ்வளோ அப்படின்னு சொல்லி இதில் வந்து போட்டிருக்காங்க. அப்புறம் நீங்கள் இமெயில் ஐடி, ஃபோட்டோ எல்லாம் நீங்கள் வந்து கரெக்டாக வந்து வச்சுருக்கணும். ஃபோட்டோ வந்து எத்தனை கேபிக்கில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பத்துலேருந்து இரநூறு கேபி. சிக்னேச்சர் வந்து பத்துலேருந்து முப்பது கேபிக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது ஆன்லைன் பேமெண்ட் மட்டும் தான் அக்செப்ட் பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பாஸ்வேர்டு வந்து எட்டுலேருந்து பதிமூணு கேரக்டர்ஸில் இருக்கணும் அப்படின்னும், capital letter, small letter, numeric and special characters எல்லாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது மாதிரி நீங்கள் வந்து பாஸ்வேர்டு வந்து க்ரியேட் பண்ணுங்கள். இப்போ ஒரு டெமோ வந்து பார்க்க போகிறோம். அதனால் ஃபுல் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். டிக் பாக்ஸ் வந்து கிளிக் பண்ணி சப்மிட் வந்து கொடுத்துட்டேன். அடுத்து நேம் வந்து டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். நேம் வந்து உங்களுடைய ஸ்கூல் சர்டிஃபிகேட்டில், காலேஜ் டிகிரி சர்டிஃபிகேட்டில் எப்படி இருக்கோ அதே மாதிரி நேம் டைப் பண்ணிக்கிங்க. அடுத்ததாக தமிழ்லையும் உங்கள் நேம் டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். தமிழில் உங்களுடைய சர்டிஃபிகேட்டில் அல்லது டிசியில் வந்து எப்படி இருக்கோ அதே மாதிரி வந்து டைப் பண்ணுங்கள். நீங்கள் பாஸ் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் என்ன டீட்டெயில்ஸ் வந்து கொடுக்குறீங்களோ அதே மாதிரி தான் வரும். ஃபஸ்ட்டு வந்து தமிழில் டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்ததாக வந்து உங்களுடைய இனிஷியல் வந்து அந்த பாக்ஸில் வந்து டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்ததாக ஃபாதர் நேம் அவங்களுடைய இனிஷியல், மதர் நேம் அவங்களுடைய initial, date of birth date of birth உங்களுடைய சர்டிஃபிகேட்ஸில் வந்து என்ன நீங்கள் கொடுத்துருக்கீங்களோ என்ன இருக்கோ அதை மட்டும் கொடுங்க. குறிப்பாக உங்களுடைய நேமும் டேட் ஆஃப் பர்த் வந்து கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிங்க. அடுத்தது ஜெண்டர், மேல் ஆர் ஃபீமேல் அப்படின்னு சொல்லி செலக்ட் பண்ணுங்கள். அடுத்தது ஆதார் கார்டு, நீங்கள் என்ன ஐடென்டிட்டி வச்சுருக்கீங்களோ, ஓட்டர் ஐடி, டிரைவிங் லைசன்ஸ், passport, இது மாதிரி எது வேணால் நீங்கள் கொடுக்கலாம். ஆதார் தான் கொடுக்கணும் கட்டாயம் கிடையாது. அடுத்ததாக அட்ரஸ் வந்து நீங்கள் உங்களுக்கு வந்து பெர்மனன்ட் அட்ரஸ் இருந்தது அப்படின்னா ரெண்டும் ஒரே அட்ரஸ் கொடுத்துடலாம். அல்லது டெம்பரரி அட்ரஸ் இருந்துச்சு அப்படின்னா ஃபஸ்ட்டு டெம்பரரி அட்ரஸ் வந்து டைப் பண்ணிவிட்டு அடுத்ததாக வந்து பெர்மனன்ட் அட்ரஸ் வந்து கொடுங்க. ரெண்டும் ஒரே அட்ரஸாக இருந்தால் சேம் அப்படின்னு சொல்லி டிக் பண்ணிட்டீங்கன்னா மேலே நீங்கள் டைப் பண்ணதே வந்துடும். ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி பாஸ்வேர்டு வந்து எப்படி க்ரியேட் பண்ணணுமோ அதே மாதிரி வந்து க்ரியேட் பண்ணிக்கங்க. ஃபர்ஸ்ட்டு என்ன பாஸ்வேர்டு கொடுத்தீங்களோ அதையும் கீழே கொடுத்துட்டு அடுத்து என்ட்ரு கேப்சா கொடுத்து சப்மிட் வந்து கொடுங்க. அப்படி நீங்கள் சப்மிட் கொடுக்கும்போது password, email I D, mobile number எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கணும். அதனால் எல்லாத்தையும் நீங்கள் செக் பண்ணிவிட்டு கரெக்டாக வந்து கொடுங்க. எல்லாம் நீங்கள் வந்து செக் பண்ணதுக்கப்புறம் கீழே ஒரு டிக் பாக்ஸ் இருக்கும். அந்த டிக் பாக்ஸ் வந்து செக் பண்ணிவிட்டு கடைசியில் வந்து வெரிஃபை ஓடிபி அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்களோட மொபைல் நம்பர் நீங்கள் என்ன நம்பர் கொடுத்தீங்களோ அந்த மொபைல் நம்பருக்கு வந்து ஓடிபி ஒன்று வரும். அந்த ஓடிபி வந்து நீங்கள் அதை டைப் பண்ணி வெரிஃபை ஓடிபி அப்படின்னு சொல்லி கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கான ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர், அப்ளிகேஷன் நம்பர் வந்து கொடுத்துருவாங்க. இப்போ வந்து நம்பர் வந்து வந்துருச்சு. வந்ததுக்கப்புறமா அந்த பேஜ் வந்து க்ளோஸ் பண்ணிடுங்க. க்ளோஸ் பண்ணதுக்கப்புறமா நீங்கள் வந்து என்ன பேஜ் வந்து கொடு நம்பர் கொடுத்தீங்களோ அந்த நம்பர் வந்து டைப் பண்ணி லாகின் பண்ணி உள்ளே போனீங்க அப்படின்னா அதில் வந்து உங்களுடைய டீட்டெயில்ஸ் வந்து வரும். அது personal details, qualification detail, exam centre details, அப்புறம் டாக்குமெண்ட் டீட்டெயில்ஸ், அப்புறம் ஃபீஸ் டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் வந்து ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் அடுத்தது ஃபஸ்ட்டு வந்து பர்சனல் டீட்டெயில்ஸ் வந்து கொடுங்க. கொடுக்கும்போது எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு கன்ஃபர்மேஷன் கொடுங்க. அடுத்ததாக குவாலிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ், நீங்கள் என்ன டிகிரி நீங்கள் படிச்சிருக்கீங்களோ அந்த டிகிரியை வந்து எல்லாத்தையும் டைப் பண்ணிவிட்டு பர்சன்டேஜெல்லாம் டைப் பண்ணிவிட்டு சேவ் அண்ட் நெக்ஸ்ட் கொடுத்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் வந்து உங்களுடைய எக்ஸாம் சிட்டியோடைய பேஜ் வந்து வந்துடும். அந்த சப்ஜெக்ட்ஸ் செக் பண்ணிவிட்டு எக்ஸாம் சிட்டி ரெண்டு சிட்டி வந்து செலக்ட் பண்ணணும். அதை செலக்ட் பண்ணிவிட்டு ஓகே கொடுங்க. அடுத்ததாக உங்கள் ஃபோட்டோ அப்லோட் பண்ணணும். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஃபோட்டோவுடைய சைஸ் வந்து என்ன சொல்லியிருக்கோம் அந்த சைஸுக்கு வந்து பண்ணிவிட்டு அப்லோட் கொடுங்க. கொடுத்ததுக்கப்புறம் ஃபைனல் சப்மிஷன் அப்படின்னு சொல்லி கேட்கும். ஃபைனல் சப்மிஷன் வந்து பேமெண்ட் ஆப்ஷனுக்கு வந்து போகும். இப்போ நீங்கள் பேமெண்ட்டுக்கு வந்து பே இன் கொடுத்தீங்க அப்படின்னா ப்ரொசீட் பேமெண்ட், இதில் நீங்கள் net banking, debit pay debit card, credit card, U P I இது மாதிரி எந்த விதமான மோட்லேயும் நீங்கள் வந்து பேமெண்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் யூபிஐயில் பண்ணுறீங்க அப்படின்னா யூபிஐ கிளிக் பண்ணி மேக் பேமெண்ட் அப்படின்னு சொல்லி வந்து கொடுங்க. மேக் பேமெண்ட் வந்து நீங்கள் கியூஆர் கோடு ஜெனரேட் பண்ணியும் பண்ணலாம். இப்போ நான் கியூஆர் கோடு வந்து ஜெனரேட் பண்ணுறேன். கியூஆர் கோடு ஜெனரேட் கொடுத்தீங்க அப்படின்னா ஓப்பன் ஆகும். உங்கள் மொபைலில் வந்து கியூஆர் கோடை வந்து ஸ்கேன் பண்ணி உங்கள் மொபைலில் வந்து உங்களுடைய பர்சனல் நம்பர் கொடுத்தீங்க அப்படின்னா அதுக்குள்ளே வந்து மேக் பேமெண்ட் வந்து கம்ப்ளீட் ஆயிரும். அதில் ஒரு ஃபைவ் செகண்ட்ஸ் வந்து ஃபைவ் மினிட்ஸ் வந்து டைம் கொடுத்துருப்பாங்க. அந்த ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ளே உங்களுடைய பேமெண்ட் வந்து கம்ப்ளீட் பண்ணணும். கம்ப்ளீட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மெசேஜ் வரும், ட்ரான்சாக்ஷன் சக்ஸஸ்ஃபுல் அப்படின்னு சொல்லி வந்துருச்சு. கோ பேக் அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா அடுத்ததாக உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து பிரிண்ட் பண்ண கேட்கும். நீங்கள் தேவைப்பட்டால் பிரிண்ட் எடுத்து வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணி டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். இதில் மூணு பேஜஸ் வந்து உங்களுக்கு வந்து கரெக்டாக கன்சர்ட் செக் பண்ணிவிட்டு நீங்கள் பிரிண்ட் ஆப்ஷன் கொடுங்க. நீங்கள் வந்து அப்ளிகேஷன் வந்து ஃபில் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுடைய டாக்குமெண்ட், உங்களுடைய ஃபோட்டோ, சிக்னேச்சர், கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து ஸ்கேன் பண்ணி உங்களுடைய மொபைல்லையோ அல்லது பிசிலையோ வச்சுட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு அப்ளை பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் வந்து டைப் பண்ணுங்கள். வேறு ஏதாவது வீடியோ வேணும்னாலும் கமெண்ட் பாக்ஸில் வந்து டைப் பண்ணுங்கள். உங்களுக்கான வீடியோ வந்து நம்மளோட சேனலில் வந்து போடுவோம். நம்மளுடைய சேனலுக்கு முதல் முறை வரவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்து பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.